சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மிஷின் வந்து இலவசமாக கொடுக்க போகிறதா அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதற்கு கடைசி தேதியாக ஜூலை இருபத்தி ஐந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, எங்கே போயிட்டு விண்ணப்பிக்கணும், யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்ற கூடுதல் விவரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இரண்டு திட்டத்தின் மூலமாக இந்த தையல் மிஷின் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஒன்று தமிழக அரசால் வழங்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் மிஷின் சொல்லி இந்த திட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த திட்டத்திற்கு உங்களுக்கு தையல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் அனைவருக்குமே இலவசமாக தையல் மிஷின் அப்படின்றது கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்திற்குமே ஐம்பதாயிரம் பெண்களை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த தையல் மிஷின் அப்படின்றது வழங்கப்படுது. இதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்துட்டு இருபது வயதுலேருந்து நாற்பது வயதிற்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அனைவருமே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தையல் தெரியணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை சேர்ந்தவங்கன்னு சொல்லி யார் வேணாலுமே இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அனைவருமே எலிஜிபிள். இவங்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசோட திட்டமான இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தில் நீங்கள் பயனளிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதற்கான தேவையான ஆவணங்கள் வந்து இதெல்லாம் வச்சுக்கோங்க. அடையாள சான்று, முகவரி சான்று, புகைப்படம், உங்களோட வங்கி கணக்கு எண், அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஜாதி சான்றிதழ் இருக்குது அப்படின்னா அது கொடுக்கணும். வருமான சான்றிதழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்னா தேவையில்லை. உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறமா மொபைல் நம்பர், ஸோ இவை மட்டும்தான் தேவைப்படும் இந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு. அடையாள சான்றாக வந்துட்டு நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, இல்லைனா நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டை வச்சுருக்கீங்க, இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அடையாள சான்று அதில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டு, இல்லைனா நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, மின்சார பில், இல்லைனா கேஸ் பில், இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக ஜூலை இருபத்தி ஐந்து தான் லாஸ்ட் டேட் அப்படின்றதுனால அது வரையும் வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ண பாருங்கள். ஏன்னா இது வந்து இந்தியா முழுக்க அனைவருமே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வெப்சைட் ஸ்லோ இஷ்யூ கூட வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதற்கு ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கான அதிகாரப்பூர்வ வலைத்தளமும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
P M Vishwakarma dot G O V dot I N. Spell பண்ணுறேன், P M V I S H W A K A R M A dot G O V dot I N. So இந்த வெப்சைட்குள்ளார நீங்கள் போயிட்டு இப்போதே விண்ணப்பிக்கவும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இலவச சிலாய் இயந்திர யோஜனான்னு சொல்லி அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதும் ஒரு சில நாட்கள்லேயே நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படின்றதும் உங்களுக்கு வந்துடும். அதை தொடர்ந்து உங்களுக்கு எப்போ வந்து அந்த இலவச சிலாய் இயந்திர யோஜனா திட்டத்தின் கீழே அந்த தையல் மிஷின் எப்போ கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். உங்களுக்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றது தெரியல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு போயிட்டு கூட இதை பற்றின டீட்டெயில் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க மூலமாக கூட நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ நிறைய மக்கள் வந்து என்ன ஒரு தப்பு பண்ணுறீங்கன்னா, ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு வகையான திட்டத்துக்கு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு அதில் வரவே இல்லை அப்படின்றீங்க. அது வேறு, இது வேறு. அதுக்கு தையல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த திட்டத்திற்கு தையல் தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதில் வந்துட்டு நீங்கள் யாருனாலுமே விண்ணப்பிக்கலாம். அதில் உடல் ஊனமுற்றோர், விதவைகள் இந்த மாதிரியான சில கேட்டகரிஸ்க்கு தான் அந்த தையல் மிஷின் அப்படின்றது தமிழக அரசால் வழங்கக்கூடியதுக்கு கிடைக்கும். இதற்கு யாருனாலுமே விண்ணப்பிக்கலாம் பெண்கள். ஸோ இதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஜூலை இருபத்தி அஞ்சு தான் கடைசி தேதி. முடிஞ்சளவு சீக்கிரமாக அதுக்குள்ளேயே விண்ணப்பிக்க பாருங்க. மேலும் அது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.